Okay okay.
பசுமை பழனிசாமி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அசோகன் ஐயா, அகில இந்திய தமிழ்ச்சங்கம் துணைத் தலைவர் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பழனிவேல் ஐயா, மக்கள் தொடர்பு அலுவலர்
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
களஞ்சியம் நிர்வாகிகள் அமைதி காக்கவும். நீங்க முதல்ல வந்து நம்ம வெளியில இருக்க அத்தனை பேரையும் அனுப்பிடலாம். நம்ம களஞ்சிய நிர்வாகிகளுக்கு நம்ம பிறகு சிறப்பு செய்யப்படும். முதல்ல வெளியிலிருந்து வந்த அத்தனை பேரையும் வெகுமதி வழங்க வேண்டும்.
இங்க பாருங்க. ஓகேங்க.
அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் வடிவேல் ஐயா மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
இங்க பாருங்க சார்.
ரீனாடெக்ஸ் தொழிலதிபர் அண்ணன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். வடிவேல் ஐயா.
இங்க பாருங்க. ஓகே.
சுவாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் முருகேசன் அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.